ஒரு நாய்க்குட்டி இல்லைன்னா நாய் கடிக்கிறது எதனால் கடிக்குது, அந்த கடிக்கிறதை எப்படி நிப்பாட்டுறது, இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தோம். ஆனால் அதை ஒரு லைஃப் ஸ்டைலாக மாற்றுறது எப்படி, அதுக்கு அனுமதிக்கப்பட்ட பொருளை மட்டும் கடிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான பொருட்களையோ மற்றவங்களையோ கவ்வுறது, கடிக்கிறது, இந்த மாதிரி மோசமான பழக்கங்களை சுத்தமாக அதோட பிரெயின்லேருந்து எடுக்கிறது எப்படி, அது ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸை எப்படி பண்ணணும், இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் KarthikMurugesan, கனடாவிலேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டாகுக்கு டோட்டலாக அதோட பைட்டிங்கை ஸ்டாப் பண்ணி அதை சேனல் பண்ணுறது எப்படி, நாய் ஏன் கடிக்குது, ஒரு நாய் குட்டி ஏன் கடிக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையை சரி பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு மேலே என்னுடைய பொருட்கள், எனக்குன்னு கொடுக்கப்பட்ட பொருட்களை மட்டும்தான் நான் கடிக்கணும், மற்ற எதையுமே நான் கடிக்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு நீங்கள் எப்படி சொல்லிக் கொடுக்குறது? சிம்பிள். ஒரு நாயோ நாய்க்குட்டியோ எதனால் கடிக்குது? நாய்க்குட்டி கடிக்கிறதுக்கு முதல் விஷயம் கம்யூனிகேஷன். அது மதரை கூட அப்படி தான் கம்யூனிகேட் பண்ணும். இது நான் எத்தனை வீடியோவில் வேணாலும் சொல்லுவேன். நீங்கள் எட்டு வாரத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்த பப்பியாக இருந்தால் அது கடிக்கிறதை நிப்பாட்டுறதுக்கு நாளாகும். ஏன்னா நாய் வந்து அது மதர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது, அம்மாட்ட கம்யூனிகேட் பண்ணுறதே கவ்வி தான் கம்யூனிகேட் பண்ணும். அது கூட பிறந்த சிப்ளிங்ஸ், அதோடைய சகோதர சகோதரிகளோட கம்யூனிகேட் பண்ணுறது, விளையாடுறது எல்லாமே பண்ணி அதுதான் பண்ணும். நீங்கள் அதை விளையாடுற நேரத்தில் அதை நீங்கள் தூக்கிட்டு வந்துட்டிங்கன்னா, எட்டு வாரத்துக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்துட்டு அப்புறமா கவ்வுது கடிக்குதுன்னா கடிக்க தான் செய்யும். எட்டு வாரத்துக்கு மேலே கொண்டு வரதும் கடிக்கும். ஆனால் அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம். எட்டு வாரத்துக்கு முன்னாடி அது ஃபுல் ஆக்டிவாக இருக்கிற டைமில் அதை தூக்கிட்டு வர்றது அந்த வேலையை உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தியாக்கும். ஏன்னா அது பாவம், அதுக்குரிய அதுக்கு இருந்த அக்சசரியை ஒரு விளையாடுற அக்சசரி மாதிரி இருந்ததை நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நாளாக தான் செய்யும். சரி, இப்போ இதை சரி பண்ணுறது முதல்ல கரெக்ஷன் எப்படின்னு பார்த்தோம். அதை பற்றி அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல் முளைக்கும் போது வர்ற ஏர்ஜ், டீத்திங்னு சொல்கிறது, அது நம்ம ஹியூமன்ஸுக்கும் உண்டு, நிறையா பாலூட்டிகளுக்கு அது உண்டு. ரெண்டாவது வந்து அதுக்கு கையே பல்லு தான். சின்ன குழந்தை கையில் ஏதாவது ஒன்று எடுத்து விளையாடுறது இல்லை. அது மாதிரி நாய்க்கு வந்து வாய் பல் இது ரெண்டு தான் கை விரல் அப்படி சொல்லலாம். அப்போ அதை அது யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். அதை வச்சு தான் எந்த பொருளையுமே மேனிப்புலேட் பண்ணி பார்க்கும். இப்போ நம்ம புதுசாக ஒரு அழகான ஒரு பொருளை பார்க்குறோம், அந்த பொருளை எடுத்து கையில் அது எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுறதில்ல ஒரு கடைக்கு போகும்போது. அது மாதிரி தான் கிட்டத்தட்ட நாய்க்குட்டி பண்ணுது. ஆனால் சில இது இது தொடாதீங்கன்னு போட்டிருப்பாங்க, அதை நம்ம தொட மாட்டோம், நாய்க்கு அது தெரியாது. அப்போ நம்ம அதை புரிய வைக்கணும். இன்னொன்று, அது கடிக்கிறது எதை எதை கடிக்கக்கூடாது நிப்பாட்டுறோம், ஆனால் எதை எதை கடிக்கிறதுன்னு கற்றுக் கொடுக்கணும். கடிக்கக்கூடாது எது எதுன்னு நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னா அது கடிக்கிறது எது எதையும் காமிக்கணும்.
அதனால் டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர்ஸ் இருக்கிற பொருட்கள், சாஃப்டான ஒரு டாய், ஒரு ப்ளஷ் டாய்ன்னு சொல்கிறது ஒரு பொம்மை மாதிரி இருக்கிற ஒரு டாய், அப்புறத்தில் இருக்கிற ஒரு டாய், அதாவது ஹார்டான டெக்ஸ்சர் சாஃப்டான டெக்ஸ்சர் இருக்கிற டிஃப்ரெண்ட் டாய்ஸ் வந்து டாக்கு வேணும். இது நீங்கள் அமேசான்லேயோ எங்கேயோ நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு சின்ன குழந்தைக்கு அந்த மாதிரி மூவ் ஆகிற ஒரு டாயை கொடுத்துட்றீங்க, ஒரு ட்ரெயினோ இல்லைன்னா ஒரு ஜம்ப் பண்ணுற ஒரு ஒரு டாலோ ஏதோ ஒன்று கொடுத்துட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதோட மூமெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணணும், அது கூட இன்ட்ராக்ட் பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணணும். அது நாய்க்கும் கொடுக்கணும். அதுக்கு தான் வந்து அதை ஒரு டாயை வந்து ஒரு ரோப்லேயே இதில் கட்டிட்டு நம்ம இழுத்து ஒரு இதில் விளாடுறது, ஒரு டக்குன்னு அது மாதிரி சும்மா ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி விளையாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான செஷன். சிம்பிள் செஷனில் காளி வந்து ஒரு அஞ்சு ஆறு மாத குட்டியாக இருக்கும்போது அவன் எப்படி கடிக்கிறான், அதை நான் என்ன பண்ணுறேன் அவன் கூட, இந்த மாதிரி சின்னதாக ஒரு பத்து நிமிஷம் இன்ட்ராக்ஷன் போதும். டாக் வந்து ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை கடிக்கிறத குறைச்சிரும். அதாவது மற்ற பொருட்கள், ஒரு உங்களுடைய ஃபர்னிச்சரையோ உங்களுடைய துணியவோ உங்கள் சாக்ஸு, ஷூ, செருப்பு இதெல்லாம் விட்டுட்டு இதில் மட்டும் அதை சேனல் பண்ணி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை அது மற்ற எதையும் தொடாது. உதாரணத்துக்கு காளி, என்னோடய ரஷ்யன் BlackRussianTerrier, ஒரு எங்களுக்கெல்லாம் வந்து ப்ளக், நம்ம வயர் ப்ளக்கின் இருக்குல்ல, வால் ப்ளக்கின் வந்து கனடாவில் வந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி தரைக்கு மேலே இருக்கும்.
அந்த நூலை பிக்காத.
இப்போ நீங்கள் அதில் வந்து டிவி மற்றதெல்லாம் மாட்டி வச்சிருப்பீங்க, வயரில் மாட்டி வச்சுருப்பீங்க. அது ஏதாவது நாய் கடிச்சதுன்னா எலக்ட்ரிக் விட்டு அதாவது ஷாக் அடிச்சிடும். ஷாக் அடித்து நாயோட உயிருக்கே ஆபத்தாயிரும். ஆனால் அது எதையும் தொடாது. இந்த சிம்பிள் ட்ரைனிங் தான். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த ஹார்டான டாய் ஒன்று இடையில நான் காட்டுவேன். அந்த டாயை காட்டும்போது அந்த மாதிரி டாய் கொடுத்தீங்கன்னா அதுக்கு அது ரொம்ப நேரம் பிஸியாக வச்சுருக்கிறதுக்கு உதவும். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஜம்முன்னு பிஸியாக வச்சுருக்கிறதுக்கு உதவும். அந்த மாதிரி டாய் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆக மொத்தம் உங்கள் நாய்க்குட்டிக்கு எதெல்லாம் கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறீங்க, அதை கரெக்ஷன் பண்ணி எடுத்துடுறீங்க. ரெண்டாவது, கடிக்கிறது எதுன்னு சொல்லித்தரீங்க. அது வந்து சாஃப்டான டிஃப்ரெண்ட் டெக்ஸ்சர்ஸ், சாஃப்டானது ஹார்டானது எல்லாம் சொல்லித்தரீங்க. அப்புறம் அது வந்து அதோடைய டீத்திங், அதை அந்த ஒரு ஏர்ஜை குறைக்கிறதுக்கு உதவும். அப்புறம் ப்ரே டிரைவ், ப்ரே டிரைவ் நம்ம ஓடி அந்த டாக், ப்ரே டிரைவ்னால் ஒரு இரையை துரத்துகிற ஒரு ஸ்டிமுலேஷன், நேச்சுரலாக டாக் இருக்கிற ஹண்டிங் இன்டென்ஷன் சொல்லலாம். அதை நம்ம அதுக்கு தீனி போடுறதுக்கு தான் நம்ம அந்த ப்ரே டிரைவுக்கு ஒரு இதை பிடிச்சிட்டு நம்ம அதுக்கு முகத்துக்கு முன்னாடி இப்படி கொண்டு வர்றது, அப்புறம் அதை கயரில் கட்டிட்டு நம்ம அந்த பக்கம் இழுக்கிறது, இல்லைன்னா அதை வாயில் வச்சுருக்கிறது அப்படி நம்ம கொஞ்சம் புல் பண்ணுற மாதிரி பண்ணி அதை கொஞ்சம் கஷ்டமாக்கி விளையாட வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். நான் வந்து ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா தொடர்ந்து ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ் பண்ணுங்கள். எப்போல்லாம் இது வந்து லைஃப் லாங் உங்களுக்கு இடையில இடையில ஒரு பத்து நிமிஷம் பண்ணும்போது உங்கள் டாக் கூட நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க, இன்ட்ராக்ஷன் இன்ட்ராக்ஷன் கொடுக்குறீங்க. ஸோ இது வந்து ஒரு பாண்டை க்ரியேட் பண்ணும். நாய்க்கு வந்து தெளிவாக உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் கடிக்கணும்னு விரும்புகிறீங்கன்னு அதுக்கு தெரியும். அது கடித்து நல்லா ஜாலியாக விளையாடும்போது ப்ளேவை முடிக்கும்போது ஒரு சின்ன ட்ரீட்டோ அதை கொடுத்து இல்லை தட்டி கொடுத்து அதை என்கரேஜ் பண்ணி அந்த ப்ளேவை முடிங்க. ஸோ ஒரு பர்பஸ், இந்த பர்பஸ்னால் இந்த டைம், இந்த டைமில் நான் விளையாடுறேன், இந்த டைமில் நான் நினச்சி இதை கடிக்கலாம், இதை நான் இதை என்ன வேணால் கடிக்கலாம், எப்படி வேணால் துவம்சம் பண்ணலாம். ஆனால் நான் அதை கடிக்கக்கூடாது, ஷூவை கடிக்கக்கூடாது, சாக்ஸை கடிக்கக்கூடாது, சின்ன குழந்தை கையை கடிக்கக்கூடாது, ஒரு ஃபர்னிச்சரை கடிக்கக்கூடாது, ஒரு பில்லோவை கடிக்கக்கூடாது. இது எல்லாமே உங்கள் டாக்கு மைண்டில் பிரிண்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ இது வந்து ஒரு life long achievement, life long peace of மைண்டுக்கு உங்களுக்கு கட்டாயம் உதவி பண்ணும். மீண்டும் இது மாதிரி ஒரு முக்கியமான தகவலோட, ஒரு ஹெல்ப்ஃபுல் டிப்போட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Have a nice day guys.